Welcome back to Tamil Display. Hello friends, இன்றைக்கி நம்ம விலங்குகளோட ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே இந்த வீடியோவில் பனிக்கரடி ஒன்று சறுக்கிட்டு போகிறத பார்க்குறோம். நடந்து போகிறதுக்கு எவ்வளோ சோம்பேறித்தனம் பாருங்கள். பனிப்பகுதிகளில் இருக்கிற எல்லா உயிரினங்கள்லையும் இந்த கரடியை தான் ராஜா அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் பிரெட்டில் நடுவில் இருக்கிறத மட்டும் சாப்பிட்டுட்டு சுற்றி இருக்கிற பக்கத்தெல்லாம் கழுத்தில் மாலை மாதிரி போட்டிருக்கிற புறாவை தான் பார்க்குறோம். சுற்றி இருக்கிறதெல்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது போல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரொம்ப ஸ்மார்ட்டான ஒரு கிளியை தான் பார்க்குறோம். அழகாக பைப்பு திறந்து தண்ணி குடிக்குதான். இந்த நீளமான அழகு கொண்ட கோழியை ஓட ஓட விரட்டுற ஒரு நண்டை தான் பார்க்குறோம். கொத்தி தூக்கிடுவேன்னு இந்த கோழி மிரட்டினாலும் இந்த நண்டு அதை விட்டு போகிற மாதிரி தெரியல, சண்டைக்கு ரெடியாக நிற்குதான். அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் பச்சையாக இருக்கிற ஒரு கும்மிடி பூச்சியை தான் பார்க்குறோம். இது எங்கேயும் நகர முடியாமல் அந்த இடத்துல சோர்ந்து படுத்திருக்கு. இதை பார்த்தவங்க அது வெயில்னால ரொம்ப கஷ்டப்படுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஒரு மூடியில் தண்ணி ஊற்றி கொடுத்துருக்குறாங்க. உடனே வேக வேகமாக அது குடிக்குது. சின்ன பூச்சியாக இருந்தாலும் அதுக்கும் தண்ணி தேவைப்படுது பாருங்க. ஆமையை ரொம்ப சாதாரணமாக நினச்சிடக்கூடாது, அதோட பல்லு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குமா. பைனாப்பிள், மக்காச்சோளம், தர்பூசணின்னு எதை கொடுத்தாலும் பிழிஞ்சு எடுத்துருது பாருங்க. அப்படியே நம்ம கையை கொண்டு விட்டாலும் துண்டாக்கி விட்டுரும். அடுத்ததாக இங்கே இந்த வீடியோவில் கிடைச்ச தர்பூசணியை நல்லா வெளுத்து கட்டிட்டு இருக்கிற வவ்வால்களை தான் பார்க்குறோம். என்ன ஒரு டேஸ்ட்னு விழுந்தடிச்சு ரசிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கு. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் மாடலிங் மாதிரி அழகாக ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்குற ஒரு பூனையை தான் பார்க்குறோம். கேமராவை ஆன் பண்ணதும் அசையாமல் நிற்கிறது பார்க்குறதுக்கே ஆச்சரியமா இருக்கு. இந்த பூனையை இந்த மாதிரி ட்ரைனிங் பண்ணியிருக்காங்க. இங்கே பக்கத்தில் வந்த குட்டி பையனை தொட்டு பார்க்க ஆசைப்பட்ட ஒரு ஒட்டக சிவிங்கியை தான் பார்க்குறோம். ஒட்டக சிவிங்கி எப்படி உயரமா இருக்குதோ அதே மாதிரி தான் அதோட நாக்கும் ரொம்ப நீளமா இருக்குமா. சுற்றி இருந்த யாரும் இந்த மாதிரி ஒரு சர்ப்ரைஸை எதிர்பார்க்கவே இல்லை. எங்க இந்த வீட்டில் இருக்கிற பூனை குட்டி போட்டிருக்கு. அதோட குட்டிகள் எல்லாம் பால் குடிச்சிட்டு இருக்கு. இந்த வீட்டில் சுத்திட்டு இருந்த இன்னொரு பூனைக்கு சேட்டையை பாருங்க. நானும் வருவேன்னு அதுவும் பால் குடிக்க தொடங்கும். வீட்டில் இருக்கிறவங்க அதை பிடிச்சி தூக்கி தள்ளி விட்டுருக்குறாங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் உயிரில்லாத ஒரு முதலையை தான் பார்க்குறோம். மல்லாக்க படுத்து கிடக்குது. பார்க்குறதுக்கே ஆச்சரியமாக தான் இருக்குது. முதலைகள் தண்ணியில் ஒரு ராஜா தான். இந்த முதலைக்கு பயப்படாமல் இந்த புறா முதுகு மேலே ஏறி உட்காந்துருக்கு. அப்படியே கவ்வி வாயில தூக்கி போட ஒரு செகண்ட் கூட ஆகாது. ஆனாலும் இந்த புறா கொஞ்சம் உஷார் தான். முதல்ல ரெடி ஆகுற நேரம் பார்த்து கரெக்டாக பறந்து போயிடுச்சு. ஏதோ ஆற்றுல கிடக்கிற பாறைன்னு நினச்சி இவ்வளோ நேரம் நடந்திருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப தைரியசாலியான ஒரு பூனையை தான் பார்க்குறோம். முதலையோட வாயிலிருந்தே இந்த இறைச்சியை பிடுங்கி சாப்பிடுது பாருங்க. இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது மனுஷங்க கிட்ட இருந்து பொருட்களை பாதுகாக்கிறதுக்காக கேமரா வைக்கிறோம். ஆனால் எப்படி இந்த நாய்கள் கிட்ட இருந்து பாதுகாக்கிறது? தெருவில் போயிட்டு இருந்தா நாய் எப்படி உஷாரா ஆள் இல்லாத நேரம் பார்த்து வந்து ரெண்டு பாக்கெட்டு தூக்கிட்டு போகுது. பயங்கரமான ஆளா இருக்கும் போலயே. இப்படி எத்தனை நாள் வேலை பார்த்ததோ தெரியல. இங்க இந்த வீடியோல ரொம்ப புத்திசாலியான அணில தான் பார்க்குறோம். எங்க ஒளியுறதுன்னு தெரியாம கடைசியில பூனையோட தலை மேலே ஏறி உட்காந்து ஒளிஞ்சிருக்குதான். பூனையை எவ்வளவு தூரம் திரும்பி திரும்பி பார்த்தாலும் கடைசி வரைக்கும் அந்த அணில பிடிக்கவே முடியல பாருங்க. இங்க இந்த வீடியோல நம்ம தூங்குறதுக்கு கொஞ்சம் இடம் கிடைக்குமா அப்படின்னு போட்டிக்கு வர ஒரு டாக் தான் பாக்குறோம். அங்க ஏற்கனவே இந்த பூனை தூங்கிக்கிட்டு இருக்குது. இருந்தாலும் அந்த பூனையை கொஞ்சம் கொஞ்சமா நகர்த்தி எடுத்து எப்படியோ இடம் பிடிச்சிருக்கு பாருங்க. அப்படியே காலை நீட்டி தூங்கிட வேண்டியதுதான். எங்க குதிரையோட கொம்பு மேல ரெண்டு கிளவுஸை போட்டு விடவும் அது எப்படி டான்ஸ் ஆடிட்டு இருக்குது.
பார்க்குறதுக்கே காமெடியாக தான் இருக்குது. இங்கே இந்த வீடியோவில் ரொம்ப திறமசாலியான ஒரு முதலையை தான் பார்க்குறோம். போகிறதுக்கு பாதியே இல்லை அப்படின்னாலும் கம்பியை உடச்சி எடுத்துட்டு எப்படி போகுது, வழி இல்லைன்னு திரும்பி போகிறதெல்லாம் நடக்காத கதை. எங்கே இந்த வீடியோவில் தூண்டில் போட்டு மீன் பிடிச்சிட்டு இருக்கிற ஒரு குட்டி பையனை பார்க்குறோம். மீனும் மாட்டுச்சு, பின்னாடியே ஒரு பெரிய முதலையும் வந்திருக்கு அந்த மீனை சாப்பிட்றதுக்காக. தூண்டில போட்டுட்டு ஓடியே போயிட்டான். எப்படியோ முதலைக்கு மீன் கிஃப்டாக கிடைச்சிருக்கு. இந்த வீடியோவில் முதலையோட விளையாடுறதுக்காக பயிற்சி எடுத்த பயிற்சியாளர்களை தான் பார்க்குறோம். இந்த பந்தை வச்சு ஏதோ சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாரு. இதை வேடிக்கை பார்த்துட்டே இருந்தவர் அந்த பக்கம் இருக்கிற தண்ணியில வழுக்கி விழுந்துட்டாரு. அவ்வளவுதான், என்னவோ ஏதோன்னு எல்லாரும் ஓட்ட எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த வீடியோவில் முதலைக்கு இறைச்சி துண்டை கையால் ஊட்டி விடலாமா அப்படின்னு பார்க்குற ஒருத்தரை தான் பார்க்குறோம். முதலையை பார்த்தாலே பயங்கரமா இருக்குது இல்ல? இன்னும் கொஞ்ச நேரம் அதை ஏமாத்திட்டு இருந்தா கையோடு தூக்கிட்டு போயிடும். நல்ல வேளை அதை கொடுத்துட்டாரு. இந்த வீடியோல பூனைக்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக ஓடி வந்து எலிக்குட்டியை பார்க்குறோம். பூனையும் சுத்தி சுத்தி பார்க்குது. ஆனா கடைசி வரைக்கும் எலிக்குட்டியை கண்டுபிடிக்கவே முடியல. ஆனாலும் வாசனை அந்த பக்கத்துல இருந்து வந்ததுனால பூனைக்கு ஒரு சந்தேகம் தான். பூனை போனதுக்கு அப்புறம் தான் இந்த எலிக்குட்டி கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விட்டுருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக கேமராவில் பதிவான விலங்குகளோட இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.